என்ன சித்தி?
நீ என் வீட்டுக்கு வந்தப்ப எனக்கு மகன் இல்லாத குறை தீந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப எனக்கு ஒரு மகன் இருக்கிற மாதிரி தோணுதுப்பா.
கொஞ்ச நாள் பொறுங்க சித்தி, சத்யாவோட குறும்ப கண்ட்ரோல் பண்றேன். அப்ப ரெண்டு பொண்ணுங்க ஆசையும் தீந்துரும். அஃப்கோர்ஸ் மகன் எப்படியும் அடிஷ்னலா இருக்கான்.
சாயி, நாளைக்கு நீ பெரிய டாக்டர் ஆனதுக்கு அப்புறமா எங்க சித்தி என்ன தேங்காய் துருவ வச்சாங்கன்னு யார்கிட்டயாவது சொல்லுவியா?
நீங்க சொல்லியிருந்தா சொல்லியிருப்பேன். இத நானா தானே செய்யறேன், யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
ஒருவேளை டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் நீ எங்க வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்ப தேங்காய் துருவ சொன்னா நீ துருவி குடுப்பியா?
ஓ எஸ், துருவேன். ஆனா இப்படி இல்ல, தேங்காய் திருவுற மிஷினை வச்சு எடுப்பேன்.
ம். ஆக மொத்தத்துல துருவி தரேன்னு சொல்ற, திமிரே வராதுன்னு சொல்ற.
ஒருவேளை திமிரு வந்தாலும் இதை நான் பண்ணுவேன் சித்தி. எதனாலனா எவ்வளவு பெரிய டாக்டர் ஆனாலும் ஒரு அம்மாக்கு பையன்.